எப்படியும் வந்தது லேட்டு லேட்டாக வந்தேன்னா அது சார்கிட்ட விஜயமுரளி சார்கிட்ட பேசிட்டு தான் வந்தேன் சொன்னார் இல்லை இல்லை லேட்டாக வந்தாலும் சித்திராலட்சிமனை வந்துட்டாரு அதனால் உங்களை முன்னால் கூப்பிட மாட்டாங்கிறது சொல்லிட்டாரு அவர் நமக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு ஒரு ஆள் முன்னாலேயே வந்துட்டார் இல்லையா சரி எது எப்படி இருந்தாலும் வர முடியாத சூழ்நிலை வந்ததுக்கு காரணம் வசந்த மாளிகை இனியெல்லாம் யார் ரசிச்சா என்ன நான் எல்லாம் ஒரு ஐம்பது அறுபது அறுபது தடவைக்கு மேலே ராஜா தேட்டரில் இந்த படத்தை பார்த்துட்டேன் நான் கோயம்புத்தூரில் அதனால் இந்த படத்தை பற்றி நான் இதுவரைக்கும் பேசி தீர்த்துட்டேன் நான் முதல்ல பயணங்கள் முடிவுதில்லைன்னு ஒரு லவ் ஸ்டோரியா எடுத்து நான் பாடும் பாடல் ஒரு லவ் ஸ்டோரியா எடுத்து குங்குமச்சு மெல்ல ஒரு லவ் ஸ்டோரியா எடுத்து மெல்ல திறந்தது கதவு இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு எனக்கு முன்னோடியா இருந்த படமே இந்த படம் தான் பாட்டு பாட்டுகான்னு இல்லை எல்லாருமே யாராவது ஒருத்தர் இங்கே இருக்கிறவங்கள வசந்த மாளிகை பார்க்காம இருக்கிறாங்களா எல்லாருமே பார்த்துருக்கிறாங்க அதை பாராட்டுறதுக்காகவும் எல்லாரும் வரணும்னு நினைக்கிறாங்க ஒரு படம்லாம் அப்படிதான் இருக்கணும் ஒரு சங்கராபரணம்ங்கிற ஒரு படம் கே விஸ்வநாத் பண்ணார் அது தெலுங்குல தான் நம்ம பார்த்தோம் தெலுங்கு நமக்கு தெரியுதோ இல்லையோ ஆனால் அதுக்குள்ள இருக்கிற ஜீவனை எப்படி ரசிச்சமோ அந்த பல ஜீவன் படங்களை கொடுத்தவர் சிவாஜி அணி அது பிளாக் அண்ட் ஒயிட்டால் அது நாங்கள்லாம் எப்படி இருந்தவங்க சிவாஜி அணேசன் அப்படி இல்லை முதல் படம் என்ன பராசக்தி இருபத்தஞ்சாவது படம் என்ன கல்வனுங்க அதில் ஐம்பதாவது படம் என்ன சாரங்கதாரா எழுபத்தஞ்சாவது படம் என்ன பார்த்தால் பசிக்கிறேன் நூறாவது படம் என்ன நவராத்திரி இப்போ நூறாவது படம் என்னன்னா நவராத்திரின்னு அவர் சொல்றாரு நம்ம சொல்ல வேண்டியது இல்லை எல்லாத்துக்கும் தெரியும் நூற்றி இருபத்தி அஞ்சாவது படம் உயர்ந்த மனிதன் சத்ராலட்சுமன் தவறான தகவலை சொல்கிறார் என்பதை படிப்புடன் பதிவு செய்து வைக்கிறோம் வைக்கிறேன் அதற்கு காரணம் வசந்த மாளிகை அந்த போஸ்ட் அந்த படம் அந்த சாங்கு அது அதனுடைய நினைவுகளில் மேம்பறந்துட்டாரு நூற்றி ஐம்பதாவது படம் சவாலே சவாலே நூற்றி எழுபத்தஞ்சாவது படம் அவன்தான் மனிதன் இருநூறாவது படம் திரிசூலம் அந்த மாதிரி அப்படியில் டோட்டலாவே சிவாஜி கணேசன அழு ரசிச்சது ரசித்தது அது எத்தனை படத்துலன்னு தெரியாது நடிக்கிறது நடக்கிறதுக்கும் வசனம் பேசுறதுக்கும் கைதட்டின வாங்கின ஒரே நடிகர் சிவாஜி நேசம் மட்டும்தான் இப்படி நடந்தாரு கைதட்டீங்க இப்படி நடந்தார் கைதட்டினீங்க இப்படி நடந்தார் கைதட்டினீங்க இப்படி நட எப்படி நடந்தாலும் கைதட்டல் வாங்கின ஒரே ஆள் சிவாஜி வசனம் பேசி கைதட்டல் வாங்கின ஒரே ஆள் அப்படியெல்லாம் யாருமே பார்க்க முடியாது ஒரு அதிசயம்தான் அது தமிழ்ல இருந்து வேற எங்கேயுமே எந்த மொழியிலுமே போயிருந்தா அப்படி போயிருந்தா அவங்க பிறந்திருந்தா இங்க பிறந்து தமிழ் மொழி இருக்கிற மாதிரி சிவாஜி அவர் நம்ம சினிமா இருக்கிற வரைக்கும் இருக்கிறவர் அவரு அதனால அவர் இங்க பிறந்ததுதான் நமக்கு பெருமை அந்த விழாவில் வந்து அவர் பேர் பாரு ராஜபத்ரா படம் எடுத்தாரு அது அதெல்லாம் ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியாது நானும் எல்லா நடிகர்கிட்ட ரஜினி சார் முதல் கொண்டு எல்லாத்துக்கும் வச்சு படம் வாங்கிட்டேன் யாராவது நம்ம நினைக்கிற மாதிரி நடிப்பாக்கலாம்னு பார்த்தா என்னால் பார்க்க முடியல ஏன்னா எல்லா நடிப்பையும் நான் சிவாஜி மூலியமா பார்த்துட்டேன் அதுக்கு மேல என்னால் பார்க்க முடியாது அப்படி பார்த்தேன்னு சொன்னா அது போய் எங்கேயாவது நீங்க இங்கே இங்கே நடிக்கிறதுக்கு முன்னால் நம்ம என்ன நினைச்சோமோ அது கண்ணதாசன் எப்படி எழுதுறாரோ நம்ம நினைச்சது ஒரே வரியில நான் யார் உன்னை மீட்டார் வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டும் இந்த பாடல என்ன அதான் லவ் ஸ்டோரியே ரொம்ப அழகா என்ன படம் எடுத்தேன் அதில் வந்து பேசாதப்பா அப்போவும் ரேவதி பேசுவான் இன்னும் இந்த விஷயத்துல மூச்சே விடக்கூடாதுன்னு சேர்த்துட்டான் அது கதையா வச்சதுக்கு காரணம் வாசந்தபாடு நீயே இப்படி நீ நீ அப்படி கேட்டுக்கூடாதுங்கிறது எவ்வளவு ஒரு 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 சின்ன அதுக்குள்ளார ஒரு ஜீவன் இருக்கிறத கண்டுபிடிச்சு அதை படமா எடுத்து சிவாஜி கணேசன் நடிப்பாருங்கிறதெல்லாம் விடுங்க அவர் எப்படி கொடுத்தாலும் நடிப்பாரு அது வில்லனா இருந்தாலும் சரி யாரு யாரா இருந்தாலும் எந்த எல்லாத்தையுமே ஒரு சிவாஜி கணேசங்கிற ஒரு அற்புதமான நடிகர் எப்படின்னா மோட்டார் சுந்தரம் பிள்ளைன்னு ஒரு படம் அதுல ஜெயலலிதாவுக்கு அப்பாவா நடிச்சுட்டு அதுக்கப்புறம் பொட்டு வைத்த முகமோனு சுமதியன் சுந்தரியல வர்றாரு எங்கள் கல்யாணம் கலாட்டா கல்யாணம் வர்றாரு காதல் மலர் கூட்டம் ஒன்றுன்னு வர்றாரு தெய்வ மகள்ல அப்படி வந்து ஒரு அப்பாவா நடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணுவோடயே ஒரு ஹீரோ ஹீரோவா நடிக்கிறது அந்த பொண்ணு போய் ஹீரோயினியா போட்டுதான் நடிக்கிற தைரியம் இருந்தா நம்ம டைரக்டருக்கு தைரியம் இருக்குது ப்ரொடியூசருக்கு தைரியம் இருக்கிற அதை விட நடிகருக்கே ஒரு தைரியம் இருக்குதுன்னா சிவாஜி தான் அப்பாவோ பையனோ எத்தனை வில்லன் பதினேழு படம் வில்லனா நடிச்சிருக்காருங்க சிவாஜி பெண்ணின் பெருமை கல்வனின் காதலி அந்த நாள் நானே ராஜா இப்படி லைனா சொல்லிட்டே போலாம் அத்தனை படங்களையும் அவரு வில்லனா நடிச்சா அப்போ வில்லனோ கதாநாயகனோ அப்பாவோ வேற வேற ஞான வேற அப்பா தெய்வ வேற அப்பா பெண்ணின் பெருமைன்னா அது வேற அப்பா அப்படி அப்பாவோ நாயகனோ வில்லனோ எதுவா இருந்தாலும் நடிப்புன்னு நினைச்ச ஒரே ஒரு ஆள் சிவாஜி நேசம் மட்டும் அவர்கிட்ட மட்டும்தான் இந்த நடிப்பு இருந்தது அதுல எங்களை நாங்கள் சின்ன வயசாக இருக்கும் போது ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசுல இருக்கும் போது இந்த வசந்த மாளிகை படம் பார்த்தா அப்ப இளைஞர்கிட்ட நான் எடுத்த பயணங்கள் முடிவதில்லை எப்படி ஒரு இளைஞர்கள்கிட்ட போய் சேர்ந்ததோ அன்னைக்கு இந்தியா அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இளைஞர்கிட்டையும் அது எம்ஜிஆர் ரசினோ சிவாஜி ரசினோ எந்த ரசினா இருந்தாலும் அந்த வசந்த மாளிகையை கொண்டு போய் சேர்த்துச்சு அதை பார்த்து ரசித்தோம் அது மறுபடியும் ரிலீஸ் ஆகும்போது இவங்க எல்லாம் படுற சந்தோஷத்தை விட நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்ன அவருக்கு இருந்த தைரியம் எனக்கு வந்து நான் வாங்கி அதை ரிலீஸ் பண்ண முடியலையேங்கிறத ஒரு ரைட் இருக்கிற ஒரு எனக்கு அது தோணலை பண்ணியிருக்காரு சந்தோஷம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சந்தேகமெல்லாம் பட வேண்டியது இல்லை நல்லா இருக்கு நன்றி வணக்கம் நன்றி சார் அடுத்ததாக கோவை விநியோகஸ்தர்கள் சங்க தலைவர் திரு தம்பிதுரை அவர்களை பேச அழைக்கிறார்